வணக்கம், இது KALLIPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பத்து நாடாளுமன்ற தொகுதியில மிக முக்கியமான தொகுதியா இன்றைய தினம் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்பது பார்க்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க தமிழ்நாட்டுல என்டிஏ அலைன்ஸ் நாற்பது தொகுதியிலுமே போட்டியிட்டாங்க. ஆனா இந்த என்டிஏ அலைன்ஸ்லயும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போட்டியிட்ட தொகுதிகளிலுமே சரி, ஒரு தொகுதி மட்டும்தான் காலையில இருந்து முன்னிலை வகித்துட்டு வருது. அந்த தொகுதி தான் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில ஓட் கவுண்டிங் தொடங்கியதிலிருந்து, அதாவது தபால் ஓட் கவுண்டிங் தொடங்கியதிலிருந்து தற்போது வரைக்குமே ஆறாவது சுற்று வரைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சி மேஜர் டிஃபரன்ஸ் லீடிங் வச்சிருந்தாங்க. திமுகவிற்கும் பாமகவுக்கும் இடையில கிட்டத்தட்ட இருபதனாயிரம் ஓட்டு வித்தியாசம், இருபத்தி நாலு இருபத்தி மூணு கூட போச்சு. படிப்படியே ஏற ஆரம்பிச்சது. அஞ்சு பத்து பதினாலு பதினாறு அடுத்து இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்குமே போச்சு. இந்த இருபது இருபத்தி நாலுன்றது ஆயிரங்கள், இருபத்தி நாலாயிரம் இருபத்தி ஐயாயிரம். இப்போ ஏழாவது சுற்றும் எட்டாவது சுற்றும் வரக்குள்ள என்ன இருக்குதுன்னா, எந்த அளவுக்கு அவங்க மேஜர் டிஃபரன்ஸா லீடிங் வச்சாங்களோ அதெல்லாம் குறைய தொடங்கி இருக்குது. இருபத்தி ஓராயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் வந்தது, பதினெட்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் வந்தது, பதினாறாயிரத்துல இருந்து பதிமூணாயிரம் வந்தது. தற்போது நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பதினோராயிரம் ஓட்டு வித்தியாசத்துல லீடிங் வச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி சொச்ச ஓட்டுகளும், திமுக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி சொச்சம் ஓட்டுகளும், ஒரு பத்தாயிரம் ஓட்டு, பதினஞ்சு பத்துல இருந்து பத்தாயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசம் என்பது லீடிங்ல வச்சிருக்கிறாங்க. இதனால பாமகவினுடைய தொண்டர்கள் சற்று அதிர்ச்சி அடைந்திருப்பதாக பல்வேறு தகவல்கள் என்பது வந்துட்டு இருக்குது. தெளிவாக நம்முடைய தொண்டர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தேழு இருபத்தெட்டு சுற்றுகள் வரைக்குமே போகும். இந்த சுற்றுகள் ஒன்று பின் ஒன்று ஏறும் இறங்கும். திடீர்னு அவங்க முன்னாடி வரலாம், திடீர்னு நாம இன்னும் அதிகமா போலாம், திடீர்னு நம்ம குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். ஆனா தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும், நாம இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில நிச்சயம் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப நடக்கிறது ஏழாவது சுற்று தான். பதினேழாவது சுற்று வரைக்குமே சின்ன சின்ன மேஜர் டிஃபரன்ஸ் வந்துகிட்டு இருக்கும். இந்த பதினேழாவது சுற்றை தாண்டத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சுற்றுகள் இருக்குது இல்லையா, இதுதான் யார் வெற்றி அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது. இந்த தேர்தல்ல இந்த நாடாளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயம் வெல்போ வெல்ல போவது உறுதி. ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா, பெரிய அளவுல ஓட் மேஜர் டிஃபரன்ஸ் இருக்குமான்னா இருக்காது. பதினாறாயிரம் ஓட்டு வித்தியாசம், பதினாறாயிரம் ஓட்டு இப்ப பத்தாயிரம் பதினோராயிரம் இருக்குது இல்லையா அந்த லீடிங், இது இன்னும் கூடும், திடீர்னு குறையும். ஆனா பதினாறாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலிருந்து முப்பதனாயிரம் ஓட்டு வித்தியாசம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயம் திமுகவை தோற்கடித்து வெல்லும் என்பதுல எந்தவித ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால யாரும் எந்த அதிர்ச்சி அடைய தேவையில்லை. எப்போதும் போல அவங்களுடைய பணிகளை தொடருங்க. நிச்சயமாக பத்து தொகுதிகள்ல நாம வந்து குறைஞ்சபட்சம் மூணு நாள் வரும்னு எண்ணணும். ஆனா ஒரு அன்பார்ச்சுனேட்லியா என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, நமக்கு ஒரு தொகுதி வெல்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. எஞ்சி இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய வாய்ப்பு என்ன என்பது குறித்து. ஆனா இன்னொரு ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, ரெண்டு தொகுதியில நம்ம மூன்றாம் இடத்துல இரண்டாம் இடத்துக்கு முன்னேறிட்டு இருக்கோம். அது குறித்த தகவலை அடுத்த வீடியோல பதிவு பண்ற. நாம இந்த தொகுதியில் வெல்வது வெல்வது உறுதி. யாரும் எந்தவித பதட்டமும் இல்லாம அவங்களுடைய பணிகளை சிறப்பா செய்யுங்க. நிச்சயம் நாம் வெல்வது உறுதி உறுதி என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.